அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை ஒவ்வொரு பகுதிகளாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். போன வீடியோல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யூதர்கள் கொலை செய்ய திட்டம் தீட்டியதை பற்றி பார்த்தோம். இன்றைக்கான வீடியோல அஹ்ஸாப் என்ற போரை பற்றி பார்க்க போறோம். இதற்கு வேறு பெயர்கள் அகழ்போர் என்றும் கந்தக் போர் என்றும் சொல்லப்படுகிறது. போன வீடியோல பார்த்திருப்போம், அபு சுஃபியான் படை திரும்பவும் வந்துட்டு முஸ்லிம்களுக்கு பயந்து திரும்பவும் சென்று விட்டார்கள். அதன் பின்பு கொஞ்ச காலத்திற்கு முஸ்லிம்கள் எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியாக இறைவனை வணங்கி கொண்டு வாழ்ந்து கொண்டு வந்தாங்க. ஆனா அந்த நிம்மதி நிலைக்கவில்லை. போன பகுதியில பார்த்திருப்போம், பனு நதிர் என்ற யூதர்கள் போரை கைவிட்டு மதினாவை விட்டு வெளியேறினார்கள் என்று பார்த்தோம் இல்லையா? அந்த யூதர்கள் ஹைபர் என்ற ஊரில் தங்கியிருந்தார்கள். அவர்கள் நபிகளாரை கொலை செய்ய திட்டமிடுகிறார்கள். ஏன்னா மதினாவிலிருந்து அந்த யூதர்களை நபிகளார் வெளியேற்றிவிட்ட கோபத்தினால் நபிகளாரை கொலை செய்ய திட்டமிடுகிறார்கள். ஆனா முஸ்லிம்களுடன் போர் செய்ய ஆட்கள் குறைவாக இருந்ததால தான் போரையை கைவிட்டார்கள். எனவே போர் புரிவதற்கு வீரர்களை திரட்டுகிறார்கள். பின்பு மக்காவிற்கு சென்று குறைஷிகளிடம் மதினாவாசிகள் மீது போர் செய்வதற்கு உதவி செய்யுமாறு கேட்கிறாங்க. மேலும் முஸ்லிம்களுக்கு எதிரியாக உள்ள அனைத்து கூட்டத்தினரிடமும் சென்று கேட்கிறாங்க. அந்த யூதர்களுக்கு உதவி செய்வதற்கு அனைத்து எதிரிகளுமே ஒத்துக்கிட்டாங்க. இப்படியே அந்த யூதர்கள் 10,000 வீரர்களை சேர்த்து விட்டார்கள். இதை கேள்விப்பட்ட நபிகளார் அனைத்து மக்களையும் அழைத்து ஆலோசனை செய்கிறார்கள். அவர்களில் சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஆலோசனை சொல்றாங்க. அகழ் தோண்டிக் கொள்ளலாம் என்று சொல்றாங்க. மதினாவை சுற்றி குழி தோண்டிவிட்டால் எதிரிகளால உள்ளே நுழைய முடியாது என்ற ஆலோசனையை சொல்றாங்க. இந்த ஆலோசனையை நபிகளார் அங்கீகரித்து அதை செயல்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. நபிகளார் முஸ்லிம்கள் அனைவருமே சேர்ந்து மதினாவை சுற்றி குழி தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அன்சாரிகள், முஹாஜிர்கள் அனைவருமே சேர்ந்து குழி தோண்டி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அவர்களுக்கு நல்ல உணவு கூட கிடைக்கவில்லை. கெட்ட வாசனை வரும் உணவை சாப்பிட்டு வேலை செய்து வந்தாங்க. மேலும் பசி தாங்க முடியாம கல்லை வயிற்றில் கட்டிக்கொள்வார்கள், பசிக்க கூடாது என்பதற்காக. நபிகளார் 2 கற்களை அவங்களுடைய வயிற்றில் கட்டிக்கொள்வார்கள். மேலும் இந்த அகழ் தோண்டு நிகழ்வு நடக்கும்போது அல்லாஹு தாலா பல அத்தாட்சிகளை ஏற்படுத்தினான். நபிகளார் கடும் பசியில் இருப்பதை பார்த்த ஒரு நபித்தோழர் நபிகளாரை தன் வீட்டிற்கு உணவருந்த வருமாறு அழைக்கிறாங்க. அதற்கு நபிகளார் 1000த்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம்களை அழைத்து கொண்டு அந்த நபித்தோழருடைய இல்லத்திற்கு செல்றாங்க. அப்பொழுது அங்கே சிறிய அளவில் தான் உணவு இருந்தது. ஆனா அனைத்து மக்களுமே அந்த உணவை அருந்தினார்கள்.
சமைக்கப்பட்ட சட்டியில் உணவு குறையவே இல்லை, சுட்ட ரொட்டியும் குறையவில்லை. அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா அனைவருக்குமே அந்த உணவை பகிர்ந்தளித்து கொடுத்தான். மேலும் ஒரு சகோதரி சிறிதளவு பேரித்தம்பழத்தை நபிகளாருக்கு கொடுக்கிறாங்க. நபிகளார் ஒரு துணியில் அந்த பேரித்தம்பழங்களை வாங்கினார்கள். வாங்கி அங்கிருந்த அனைத்து முஸ்லிம்களுக்குமே கொடுத்தார்கள். அந்த சிறிதளவு பேரித்தம்பழங்கள் அனைத்து மக்களுமே சாப்பிட்ட பின்பும் அதே அளவுக்கு அந்த துணியில் இருந்தது. அகழ் தோண்டிக் கொண்டிருக்கும் போது ஒரு பெரிய பாறை குறுக்கிட்டது. அந்த பாறையை உடைப்பதற்கு அனைத்து முஸ்லிம்களுமே முயற்சி செஞ்சாங்க. ஆனா யாராலையுமே அந்த பாறையை உடைக்கவே முடியல. பின்பு நபிகளார் அந்த கடப்பாறையை வாங்கி அந்த பாறையை உடைக்க முயற்சி செய்யறாங்க. முதல் முறை பிஸ்மில்லாஹ், அல்லாஹ் மிக பெரியவன் என்று கூறி அந்த பாறையை உடைக்க முயற்சி செய்தார்கள். அந்த பாறை உடைய ஆரம்பித்தது. இரண்டாவது முறை பிஸ்மில்லாஹ், அல்லாஹ் மிக பெரியவன் என்று கூறி உடைக்கிறாங்க. அந்த பாறை பாதி உடைந்து விட்டது. மூன்றாவது முறையும் பிஸ்மில்லாஹ், அல்லாஹ் மிக பெரியவன் என்று கூறி அந்த பாறையை உடைக்கிறாங்க. அந்த பாறை முழுவதுமாக உடைந்து விட்டது. முஸ்லிம்கள் தொடர்ந்து அகழ்போரில் மும்முரமாக ஈடுபட்டார்கள். திட்டம் செய்யப்பட்டபடி எதிரிகளின் படை வருவதற்கு முன்பே அகழை தோண்டி முடித்து விட்டார்கள். எதிரிகளான குறைஷிகளும் யூதர்கள் அனைவரும் சேர்ந்து போர் செய்வதற்காக வந்தார்கள். 10,000 வீரர்களுடன் வந்தனர். வந்து மதீனாவிற்கு அருகில் கூடாரங்களை அமைத்து தங்கினார்கள். நம்பிக்கையாளர்களான முஸ்லிம்கள் எதிரிகளின் கூட்டத்தை பார்த்து அஞ்சவில்லை. இறைவன் மீது முழு நம்பிக்கை வைத்திருந்தார்கள். ஆனா நயவஞ்சகர்களும் பலவீனமாக உள்ளவர்களும் இந்த படையை பார்த்து அஞ்சி நடுங்கினார்கள். 3000 வீரர்களுடன் எதிரிகளை சந்திக்க நபிகளார் புறப்பட்டார்கள். எதிரிகள் முஸ்லிம்களை தாக்கவும் மதீனாவில் நுழையவும் நாடிய போது அதற்கு தடையாக அந்த அகழ் இருப்பதை பார்க்கிறாங்க. வேறு வழி இல்லாம முஸ்லிம்களை முற்றுகையிடுவோம் என்ற முடிவில் அனைவரும் அகழை சூழ்ந்து கொண்டார்கள். இணை வைப்பவர்கள் மிக கோபத்துடன் அகழை சுற்றி வந்தார்கள். எங்கேயாவது ஒரு சிறு வழி கிடைத்து விடாதா என்று எவ்வளவோ முயன்றார்கள். ஆனா முஸ்லிம்கள் அகழின் பக்கம் எதிரிகளை நெருங்க விடாமல் அம்பால் தாக்கினார்கள். அகழை நெருங்குவதோ அல்லது அகழில் இறங்குவதோ அல்லது அகழை மண்ணால் மூடி பாதை அமைப்பதோ எதிரிகளால முடியாத அளவிற்கு முஸ்லிம்கள் அம்பு மழை பொழிந்தார்கள். மேலும் பனு குரைதா என்ற யூதர்கள் முஸ்லிம்களுடன் சகோதரத்துவமான உடன்படிக்கை செய்திருந்தார்கள். ஆனா அவர்களையும் அந்த எதிரிகள் மாற்றிவிட்டார்கள். உடன்படிக்கையை மீறி பனு குரைதா என்ற யூதர்களும் முஸ்லிம்களுக்கு எதிராக திரும்பினார்கள். இப்படி அனைவருமே முஸ்லிம்களை தாக்க துடித்து கொண்டிருந்தார்கள். பனு குரைதா என்ற யூதர்களும் தங்களுக்கு மோசடி செய்து விட்டனர் என்று செய்தி கிடைத்ததும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது முகத்தை போர்வையால் மூடிக்கொண்டு நீண்ட நேரம் சாய்ந்து படுத்து சிந்தனையில் ஆழ்ந்தார்கள். பின்பு நபி அவர்கள் எழுந்து அல்லாஹ் மிக பெரியவன், முஸ்லிம்களே அல்லாஹுடைய வெற்றியும் உதவியும் உங்களுக்கு உண்டு என்ற நற்செய்தியை பெற்றுக் கொள்ளுங்கள் என்றார்கள். பின்பு அல்லாஹு தாலா தன் புறத்திலிருந்து உதவியை இறக்கினான். எதிரிகளை தோற்கடித்து அவர்களது இராணுவங்களை புறமுதுகு காட்டி ஓடச் செய்தான். இதற்காக அல்லாஹு தாலா ஒரு ஏற்பாட்டினை செய்தான். நுஐம் என்பவர் எதிரிகளின் கூட்டத்தில் உள்ள ஒரு நபர். அவர் நபிகளாரிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் முஸ்லிம் ஆகிவிட்டேன். ஆனால் நான் முஸ்லிமானது எனது கூட்டத்தினருக்கு தெரியாது. எனவே நீங்கள் முஸ்லிம்களுக்கு சாதகமாக ஏதாவது செய்ய சொன்னால் நான் அதன்படி செய்கிறேன் என்று சொல்றாரு நுஐம் என்பவர். எதிரிகளிடம் சென்று யூதர்களை பற்றி குறைஷிகளிடமும் குறைஷிகளை பற்றி யூதர்களிடமும் கூறி இருவருக்கிடையே வாக்குவாதம் ஏற்படுமாறு செய்துவிட்டார். எனவே அவர்கள் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு சண்டை ஏற்பட்டு விட்டது. ஏற்கனவே எதிரிகளின் அணிகளில் பிரிவினையை ஏற்படுத்திவிட்டான். அத்துடன் அல்லாஹு தாலா அவர்களை விரட்ட பலத்த காற்றை அனுப்பினான். அந்த காற்று அவர்களின் கூடாரங்களை கழற்றி வீசியது. அவர்களின் பாத்திரங்களை தலைகீழாக புரட்டியது. கூடாரத்தின் கயிறுகளை அறுத்தது. எதிரிகள் நிலை தடுமாறினார்கள். மேலும் அல்லாஹு தாலா அந்த எதிரிகளின் உள்ளத்தில் பயத்தையும் நடுக்கத்தையும் ஏற்படுத்தினான். அல்லாஹு தாலா நபியவர்களையும் முஸ்லிம்களையும் பாதுகாத்தான். அவனது வாக்கை உண்மைப்படுத்தினான். தனது இஸ்லாமிய படைக்கு கண்ணியத்தையும் வெற்றியையும் வழங்கினான். இது ஷவ்வால் மாதம் நடைபெற்றது. எதிரிகள் நபிகளாரையும் முஸ்லிம்களையும் முற்றுகையிட்ட காலம் ஏறக்குறைய ஒரு மாதமாகும். இந்த அகழ்போரில் பெரும் நஷ்டங்கள் எதுவுமே ஏற்படல. மேலும் கடுமையான மோதலும் சேதங்களும் ஏற்படல. இருந்தும் இது இஸ்லாமிய வரலாற்றில் மிக முக்கியமான போராக விளங்குகிறது. இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்திருந்தீங்கன்னா இப்ப நான் கேட்க போற 3 கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, அகழ் தோண்டும் யோசனையை கூறிய நபித்தோழர் யார்? இரண்டாவது கேள்வி, எதிரிகளின் கூட்டத்தில் எத்தனை வீரர்கள் இருந்தார்கள்? மூன்றாவது கேள்வி, அல்லாஹு தாலா எதனை ஏற்படுத்தி எதிரிகளை தடுமாற செய்தான்? இந்த 3 கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவோட தொடர்ச்சி அடுத்த பகுதி அடுத்த வீடியோல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.